போங்க, இனிமே போய் தூங்குங்க. சோறு கறி ஆக்க வேண்டிய வேலை இல்ல. ராத்திரிக்கு அங்கேயே சாப்பாட்டு வேலையை முடிச்சுட்டு வந்தாச்சு தங்கச்சி வீட்டிலே. வேற என்ன, சட்டி பானை கழுவிய வேலையும் கிடையாது. போய் தூங்குங்க.
ஏதோ வீட்டுக்கு திருப்பி பொண்டாட்டி பிள்ளைகளெல்லாம் கூட்டிட்டு வந்துட்டோன்னு ரொம்ப மிதப்புல தெரியாதீங்க. நான் ஒண்ணு நீங்க கூட்ட உடனே திரும்பி நான் அந்த வீட்டுக்கு வரல. பிள்ளைகள் ரெண்டும் அங்க தங்கதுக்கு வருத்தப்பட்டுச்சுவலான்னு சொல்லிட்டு தான் நான் வேற வந்தேன்.
சரி சரி, வந்தாச்சுல்ல, போய் வேலையை பாருங்க. தூங்க வேண்டியதானே, போ போ.
ஆமா, போய் தூங்க வேண்டியதான்பா. நாங்க பிள்ளையார் கரைக்க போயிட்டு வந்ததே ரொம்ப அலைச்சல், நல்ல டயர்டா இருக்கு. நான் போய் தூங்க போறேன். பூமாரி போமா, நீயும் போய் தூங்கு. ஆ சரிம்மா, நீயும் வாமா. அம்மைக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, வேலையை முடிச்சிட்டு நான் வந்து தூங்குறேன், நீ போய் தூங்கு. ஆ சரிம்மா. இந்தா இந்த பையன் உள்ள கொண்டு போயிரு. ம் சரிம்மா. இங்க பாருங்க, என்ன இருக்கு அந்த பிராந்தி பாட்டில் உள்ள தூக்கிக்கிட்டு குடிச்சிட்டு திரியலான்னு நினைச்சிட்டு இருந்தேன்னு வைங்க, அப்புறம் நான் இருக்க முடியல, பாத்துக்கிடுங்க.
ஏன் உத்தரத்துல தொங்கிருவியோ?
அட நான் எதுக்கு உத்தரத்துல தொங்கணும்? நான் பாட்டுக்கு என் பிள்ளைகளெல்லாம் கூட்டுக்கிட்டு என் தம்பிக்கிட்ட போயிருவேன். அவன் பெங்களூர்ல வேலை செய்யான், அவன் வேலை செஞ்சாலும் என் பிள்ளைகளை மட்டும் எப்படின்னா ஒரு நல்ல காலேஜ்லயே படிக்க வச்சிருக்கியான்னு நான் பாத்திரம் கழுவினாலும் பிள்ளைகளை படிக்க வச்சுக்கிட்டே ஒரு காலேஜ்ல சேர்த்து விட்டு எனக்கு ஒரு வீடும் பார்த்து வைன்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு அவன்கிட்ட போய் அங்கே இருந்துக்கிடுவேன். அப்புறம் ஒம்மருக்கு ஒரு கும்பிடு போட்டுட்டு டைவர்ஸ் ஒன்று நோட்டீஸ் அனுப்பி ரெண்டு பேரும் பிரிஞ்சு விவரத்தை வாங்கிட்டு போவோன்னு போயிட வேண்டியதுதான் சொல்லிட்டேன். அம்மா.
என்ன சரசு, என்னைய மிரட்டி பாக்குறியோ?
ஆ
என்னடா சரசு, என்னையவே மிரட்டி பாக்குறியோ? என்னையும் மிரட்டிலாம் என்னைய பணிய வைக்கணும்னு நினைக்காத, பாத்துக்க, இதெல்லாம் சரியில்லை.
முத முடிய விடுங்க, பிள்ளைகளுக்கு கேட்க போகுது. நானும் சத்தம் போட்டு பேசக்கூடாது பேசக்கூடாதுன்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். பிள்ளைகள் முன்னாடி சண்டை போட்டா நல்லா இல்லையேன்னு தான் பிள்ளைகளை அமுச்சு விட்டுட்டு உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். எனக்கு இல்லைன்னா கத்த தெரியும், பேச தெரியும்.
இங்க பாரு, என்னைய விட்டுட்டு டைவர்ஸ் பண்ணிக்கிட்டு போயிடணும்னு கனவுலாம் கண்டுகிட்டு இருக்காத. அது எந்த காலமும் நடக்காது, பாத்துக்க.
நான் என்னத்துக்கு குடிகாரன்ட்ட கடந்து குப்பை கொட்டனாங்க? நான் பாட்டுக்கு என் பிள்ளைகளுக்கு நாலு பத்து பத்திரத்தை தேய்ச்சினாலும் படிக்க வச்சு நான் பிள்ளைகளெல்லாம் காப்பாத்திக்கிடுவேன். உமர்கிட்ட கடந்து வா இப்படி வாழணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை.
இங்க பாரு சரசு, என்னைய மிருகம் ஆக்காத. எனக்கு கோபத்தை ஏற்படுத்துற மாதிரி நீ பேசிக்கிட்டு இருந்தேன்னா அப்புறம் நல்லா இருக்காது, பாத்துக்க. நான் என்னதான் இருந்தாலும் ஆம்பளை ஆம்பளை வெளியே தெருவுக்கு போறவே நாலு இடம் போறவே போவான் வருவான் குடிப்பான் எல்லாம் பண்ணதான் செய்வான். அதுக்குன்னு நீ உன் இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்கா, நானும் பொறுத்து பொறுத்து போய்கிட்டு இருக்கேன். நீ பேசிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் நான் கேட்டுக்கிட்டு இருப்பேன்னு நினைக்காத, சொல்லிட்டேன். நான் அப்படிதான் குடிப்பேன். என்ன தினமுமா நான் குடிச்சிட்டு இப்படி ரோட்ல விழுந்து கிடக்கேன்? ஏதோ மாசத்துல ஒரு நாள் சரி குடிச்சா குடிச்சிட்டு போறான்னு நீ விட்டேன்னா நான் என் பாட்டுக்கு குடிச்சேன்னா வந்தேன்னா படுத்து தூங்கிட்டு போயிட்டே இருந்திருப்பேன். நீ குடிக்காத வாங்காதன்னு என்னைய தொல்லை பண்றதுனாலதான் நான் ரோட்ல போய் தெருவுல போய் குடிக்க வேண்டியிருக்கு, உனக்கு தெரியாம. வேற இவன் இப்படி குடிச்சிட்டான் விழுந்துட்டான் ரோட்ல விழுந்து கிடக்கான் விமானத்தை வாங்கியான்னு நீ என்னைய கேவலப்படுத்தியா? நானும் பாத்துக்கிட்டே இருக்கேன்.
அப்போ குடிக்க நீங்க தப்பு இல்லை, நான் தான் தப்பு அப்படிங்கியா தானே?
ஆமலா அப்படிதான், ஆம்பளை நான் அப்படிதான் குடிப்பேன். என்ன பண்ணுவ?
அம்மையும் அப்பாயும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்காவ.
ஏன்டா இப்படி பண்றாவளோ தெரியல. அப்பா குடிக்காம இருந்தா அந்த பிரச்சனையே இல்ல. சப்பா, பாத்ரூமுக்கு போயிட்டு வந்த அப்புறம் தான் ஃப்ரீயா இருக்கு. ஏ குமாரி, என்னத்துக்கு அழுதுகிட்டு இருக்க? அங்க ஹால்ல கேளு, அம்மையும் அப்பாயும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்காவ. உனக்கு கேட்கலையாக்கும்? இப்படி சண்டை போட்டுக்கிட்டே இருந்தா நம்ம எப்படி நிம்மதியா இருக்குது? அப்பனா நான் டைவர்ஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கேன்னு தானே சொல்லியே. டைவர்ஸ் தாங்க நான் போறேன். என்ன சண்டை பயங்கரமா போயிட்டு இருக்கு போலயே. ஆமல சதீஷ், நீயாவது கொஞ்சம் போய் அப்பா கிட்ட பேசி அப்பாவை சமாதானப்படுத்தான், அம்மா கிட்ட சண்டை போடாதீங்கன்னு சொல்லி. நான் போய் சொன்னா நான் சின்ன பிள்ளைன்னு சொல்லிட்டு நீ போன்னு சொல்லிடுவாவ, போய் தூங்குன்னு சத்தம் போடுவாவ. நீ போய் கேட்டனா கொஞ்சம் கேப்பவல்ல, போயா. ஏவ என்னையும் அடிக்கதான் வருவாரு அவரு. நான் போய் என்னத்த கேட்கதங்க? ப்ளீஸ்ல சதீஷ், போல போய் பேசு, வேணா நானும் கூட வந்து நிக்கேன். சரி வா, போய் பேசி பாப்போம். ஆ சரில.
நீ எப்படி என்கிட்ட டைவர்ஸ் வாங்குறான்னு நானும் பாக்கேன். போ.
அப்பா, ஆமா, உங்க மனசுல என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க நீங்க?
என்னல வாயெல்லாம் ரொம்ப நீளுது.
ஐயா சும்மா இருயா, நீ எதுவும் பேசாத. ஏம்மா சும்மா இருமா, உன் மேல கை வைக்கிறதெல்லாம் பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது. அது என்ன முடிய பிடிச்சு இழுக்க பழக்கம்? பொம்பளை ஆளு மேல கை வைக்க கூடாதுன்னு தெரியாதாப்பா உங்களுக்கு? ஐயா ஐயா போயா, போய் தூங்கியா. அம்மா நான் பேசிக்கிறியே, நீ எதுவும் பேசாத, போயா, நல்லா இருப்ப, போயா. அம்மா சும்மா இருமா, என்னால இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க முடியாது.
என்னல ரொம்ப துள்ளுறா? ஏதோ காலேஜ் படிக்க போனதான் பெரிய மனுஷன் ஆயிட்டு நினைப்பு உனக்கு.
ஏங்க நீங்களும் கொஞ்சம் அமைதியா இருங்க. சின்ன பையன் அவன் ஏதோ தெரியாம பேசிக்கிட்டு இருக்கான், நீங்க எதுக்கு அவன்கிட்ட எகிரிட்டு போறீங்க? நீங்க குடிச்சிட்டு குடிச்சிட்டு வந்து வீட்ல சண்டை போட்டுக்கிட்டு இருப்பீங்க, நாங்க அதை பார்த்துக்கிட்டு இருக்கணுமா? ஐயா ஐயா கொஞ்சம் வாய மூடியா. எதுவும் அந்த மனுஷன்கிட்ட இப்ப பேசிட்டு நடக்காத. அவருக்கு நம்ம இப்ப என்னதான் பேசினாலும் ஒண்ணும் மண்டையில ஏறாது. ஏம்மா நீ இப்படி எல்லாத்துக்கும் பொறுத்து பொறுத்து முத போவாத, இப்படி போய் போய் தான் இப்படி ஆயிட்டு, அதனாலதான் ரொம்ப ஓவரா வராரு இவரு.
என்னல அவரு இவரு நீட்டு இருக்கா? அப்பனுக்கு மரியாதை இல்லாம போச்சு என்ன அந்த வீட்டுல?
ஏங்க ஏங்க நீங்களும் சும்மா இருங்கங்க கொஞ்ச நேரம். ஆமா, அப்பா என்ன பிள்ளைகளுக்கு ஹீரோவா இருக்கணும். இப்படி குடிச்சிட்டு வந்து நின்னா மரியாதை இல்லாம தான் போவோம்.
ஓஹோ, அவ்வளவு தூரத்துக்கு ஆகி போச்சோ? நான் சம்பாதிக்க காசுல தான் நீ நல்ல துணிமணி உடுத்துக்கிட்டு திரியா. இல்லன்னா நீ கையில காசு சம்பாதிச்சு பாரு, அப்ப தெரியும் உனக்கு அருமை. நீ படிக்கிறதுக்கு, நீ திங்கிறதுக்கு, துடுக்க உடுக்க துணிமணிக்கு எல்லாத்துக்கும் செலவு பண்ணியது நான். நீ என்னையவே எதிர்த்து பேசிய என்ன?
ஆமா, பெத்தா பெத்த கடமைக்கு பிள்ளைக்கு சோறு போட்டு தானே ஆகணும், துணிமணி எடுத்து தந்து தானே ஆகணும். என்ன அத ஒரு பெரிய விஷயமா பேசிக்கிட்டு இருக்கியே? ஐயா ஐயா அப்படிலாம் பேசாத ஐயா, வாய மூடு வாய மூடு. அப்பா ரொம்ப கோவமா இருக்காவ, இப்ப அதெல்லாம் பேசிய நேரம் இல்லையா. போ போ போய் தூங்கு போ.
நீ சம்பாதிச்சு நீ படிச்சு பாரு, அப்ப தெரியும் உனக்கு சம்பாதிக்கிறதோட கஷ்டம் என்னன்னு.
சரி, இனிமே காலேஜுக்கு ஃபீஸ் எல்லாம் நீங்க ஒண்ணும் கட்ட வேண்டாம், நானே சம்பாதிச்சு நானே காலேஜ் ஃபீஸ கட்டிக்கிடுறேன். ஐயா ஐயா அப்படிலாம் பேசாதய்யா. போ போ போய் தூங்குயா. எம்மா பூமாரி அண்ணனை கூட்டிட்டு போமா உள்ள. சதீஷ் போய. இல்ல சதீஷ் வா போவோம், போய் தூங்குவோம் வா. நீ போய் பேசுனா பிரச்சனை கம்மியாகும்னு பார்த்தா பிரச்சனை பெருசாகுதுல. வாழ வந்து தூங்கிரு. சும்மா இரு பூமாரி. சும்மா நம்ம இப்படியே ஒருத்தர் ஒண்ணும் சொல்லாம சொல்லாம விட்டு விட்டு தான் இவரு ரொம்ப பண்ணிக்கிட்டு இருக்காரு. என்ன இவரு இப்ப படிக்க வைக்கிறது தானே இவரு ரொம்ப பேசுறாரு. இனிமே நானே வேலைக்கு போய் சம்பாதிச்சு இப்ப காலேஜ் ஃபீஸ கட்டி படிச்சுக்கிடுறேன்.
பாப்போம் நீ எப்படி வேலைக்கு போய் சம்பாதிச்சு பீஸை கட்டி படிக்கணும்னு நானும் பாக்கேன் எத்தனை நாளைக்குன்னு
பார்க்க தானே போறியே. ஐயா போயா, உள்ள போ உள்ள போ, அம்மா இப்பதான் வாரேன். எங்க பெத்த பிள்ளை கிட்ட படிக்க வைக்கிறது சோறு பொடியது இருக்கலாமாங்க கணக்கு பாப்பியே.
அங்க பாரு, அவன் என்னையவே எதிர்த்து பேசியா. அப்ப அவனுக்கு சோறு போட்டு நம்ம வளர்த்து என்ன பிரயோஜனம்? வளர்த்தக்கிட்டா மாறு மேலே பாயுதுன்னா அதை நம்ம என்ன செய்யுது?
இங்க பாருங்க, தோளுக்கு மேல வளர்ந்த பையன் அம்மையை அடிக்கிறத பார்த்த உடனே அவனுக்கு கோபம் வந்துருச்சு. அவன் அதனாலதான் அப்படி பேசியான். நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க. எல்லாத்துக்கும் காரணம் இந்த குடிதானே. அதனால தானே இப்படி சின்ன பிள்ளை எல்லாம் பேசிய மாதிரி ஆகுது. நீங்க கொஞ்சம் இந்த குடியை குறைச்சிக்கிட்டோம்னு என்ன உங்களுக்கு ஏன் வர மாட்டேங்குன்னு எனக்கு தெரியல. அந்த சாக்கடை தண்ணியை குடிச்சிட்டு மோண்டு தள்ளிட்டு போறதுக்கு என்னத்துக்கு குடிக்கணுங்க?
சரி போ சரசு, போ, நீயும் போய் பிள்ளைகளோட படுத்து தூங்கு. எனக்கு தலை வலிக்குது, நான் கொஞ்சம் தூங்கணும். நான் பெத்ததே என்னைய கை நீட்டி பேசிய அளவுக்கு ஆகி போச்சு. போ, மனசே தெரியல எனக்கு.
சரி கொஞ்சம் மோர் அடிச்சு தரட்டுமா குடிக்கியல?
ஆ எடுத்துட்டு வா போ.
இருங்க, இதுல சோஃபால இருங்க, நான் அந்த மோர் அடிச்சு கொஞ்சம் எடுத்துட்டு வரேன். நான் தான் எல்லாருக்கும் எடுத்து வைப்பேன். இந்தாங்க பெரியம்மா. இன்னொன்னு வைக்கட்டுமா பெரியம்மா உங்களுக்கு? இல்லம்மா வேண்டாம், எனக்கு ரெண்டே போதும், இதுவே நான் தின்னுக்கிடாண்டே. அட லட்சுமி நல்லா சாப்பிடு. எதுக்கு நீ இப்படி மூஞ்சி வாடி போய் இருக்கு என்ன? நான் தான் உன்ட்ட அப்பயே சொல்லிட்டோம்ல, இதெல்லாம் மனசுல நினைக்காத, நல்லா இரு, எல்லாம் நல்லா சாப்பிடு, எடு, நல்லா தெம்பா இருந்தாதான் எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணலாம். பாரு, நீ மூஞ்சி வாடி போய் உனக்கு இருந்தா பிள்ளைகள் மூஞ்ச வாடி போகுது. நீ நல்லா சாப்பிட்டு எடுத்து நல்லா இருந்தா தானே பிள்ளைகளும் சந்தோஷமா இருக்கும், அதுபோல கரையேற்ற முடியும். உங்க வீட்டுக்காரன் குடிச்சிட்டு அடக்கான்னு நீ அதே நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தா முடியுமா?
ஆமாம்மா, நல்லா சாப்பிடுங்க. நல்லா தெம்பா இருந்தா தானே எல்லாம் செய்யலாம். பிள்ளைகளுக்கு கல்யாணம் காட்சின்னு எல்லாம் பார்க்கணும், அதுக்கு பிள்ளை பேர் எடுக்கணும், எல்லாம் இருக்கு. நீங்க எப்படி சாப்பிடாம இருந்தா எப்படி? மனசுல எதுவும் நினைக்காம நல்லா சாப்பிடுங்க. உங்களுக்காக தான் வாங்கிட்டு வந்தேன். பிள்ளைகள் வேற புரோட்டான்னா ஆசைப்படும்னா ராணி, அதனால வாங்கிட்டு வந்தேன்.
ஆமா, சோனி நல்லா ஆசைப்படுவா, அதனாலதான் அவளுக்காண்டி தான் சொல்லிவிட்டேன். சோனி எடுத்து வச்சு சாப்பிடு, எவ்வளவு வேணாலும், நிறைய இருக்கு பரோட்டா. உங்க பெரியப்பா நிறைய வாங்கிட்டு வந்திருக்காரு. ஆ சரி பெரியம்மா, நான் சாப்பிடுவேன், நிறைய சாப்பிடுவேன், சால்னா ஊத்தி. ஆ சாப்பிடு சாப்பிடு. அதுக்காண்டி தான் உங்க பெரியப்பாட்ட நிறைய சால்னா எக்ஸ்ட்ராவா கேட்டு வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொன்னேன். அவருக்கு எக்ஸ்ட்ரா காசு கொடுத்து வாங்கிட்டு வந்திருக்காரு. இருக்கு, நிறைய இருக்கு. ஆ சரி பெரியம்மா. எல்லாம் ராகினி நீயும் சாப்பிடு, எல்லாருக்கும் எடுத்து வைக்க எடுத்து வைக்கன்னு விளையாடிக்கிட்டே இருக்கா. சாப்பிடலாம் நீயும்? ஆ சரிம்மா, எனக்கு நான் மூணு பரோட்டா சாப்பிடுவேன். சாப்பிடு சாப்பிடு, எவ்வளவு வேணாலும் எடுத்து சாப்பிடு. எங்க உங்களுக்கு எடுத்து வைக்கட்டுமா? சாப்பிடுறீங்களா கையோட?
ஆ சரி, ரெண்டு எடுத்து வை பாப்போம்.
ஆ இருங்க, இந்த எடுத்து தாரேன். இந்தாங்க சாப்பிடுங்க. இங்க பாரு லட்சுமி, எவ்வளவு நாளைக்கு இங்க இருக்கிறது என்னன்னா நினைச்சு நீ வருத்தப்படாத. உனக்கு நான் இங்க எவ்வளவு நாள் இருக்க தோணுதோ இங்கே இரு. இங்கே இருந்து பிள்ளைகள பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறேன்னா காலேஜுக்கு அனுப்புறேன்னா அனுப்பு, இரு. உங்க வீட்டுக்காரர் எப்பதான் திருந்தியாருன்னு பாப்போம். இல்லைன்னா உனக்கு இங்கே ஏதாவது ஒரு வீடு பார்த்து தாரேன். இங்கே இருந்து நீ பிள்ளைகளை வச்சு படிச்சுக்கிட்டு இங்கே ஏதாவது வேலை பார்த்துட்டு இங்கே இருக்க பாரு. அவர் என்ன நீயும் போயிட்டு போறாருன்னு விட்டுட்டு.
ராணி.
என்னங்க?
ஆமா, நீ என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்கா? புருஷன் பொண்டாட்டிய பிரிச்சு வைக்கலான்னு பாக்கியோ? அதெல்லாம் ரொம்ப பெரிய தப்பு ராணி.
எங்க நான் எங்கெங்க பிரிச்சு வைக்கேன்? அவரு குடிச்சிட்டு அடக்காருன்னு அவ தானக்க இருக்க பிடிக்காம இங்க வந்திருக்கா. அதான் வேற வீடு பார்த்தனால நான் வைக்கேன்னு சொல்லியே.
அப்படியெல்லாம் செய்யக்கூடாது. சகல சரியாயிருவாரு. அவர்கிட்ட பேசி நம்ம தான் சமாதானப்படுத்தி அதில் சேர்த்து வைக்கணும். இப்படி நீ ஆளுக்கு ஒரு வீடு பார்த்து தனியா பிரிச்சு வைப்பேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா, இதெல்லாம் நல்லாவா இருக்கு? புருஷனை பொண்டாட்டியும் பிரிக்கிறதெல்லாம் பெரிய பாவம். அந்த தப்பெல்லாம் நீ செய்யக்கூடாது பாத்துக்க.
இல்லத்தா, ஒரு நாலு நாள் இருந்துட்டு நானே எங்க வீட்டுக்கு போயிருவேன். அதுக்கப்புறம் அவர் எப்படி இருக்காருன்னு பார்க்கணும். ஒழுங்கா இருந்தாருன்னா பார்க்க வேண்டியதுதான். இல்லாட்டின்னா அவர் அவர் பாட்டை பார்த்துட்டு போங்கன்னு அனுப்பி விட்டுட்டு நம்ம நம்ம வேலையை பார்க்க வேண்டியதுதான். அதுக்குன்னு நான் என் இடத்த விட்டுட்டு வேற இடத்துலலாம் நான் இருக்க மாட்டேன்.
அதான் சரி, நீ அங்கேயே இருந்து அவனை சரி பண்ண முடியுமான்னு பாரு. சரி வரலன்னா அதுக்கப்புறம் பார்த்துக்கிடலாம். சரி, இப்ப சாப்பிடுங்க. கண்டதையும் போட்டு யோசிச்சு குழப்பிக்கிட்டு அடக்காதீங்க மனசை. சாப்பிட்டு நல்லா தூங்குங்க. காலையில எதா இருந்தாலும் பார்த்துக்கிடுவோம்.
ஆமா லட்சுமி, இனிமே உங்க வீட்டுக்காருக்கு இப்பதான் போத தெளிஞ்சிருக்கோம். போத தெளிஞ்சதும் போட்டாரு போன்னு. நான் நீங்க இல்ல இங்க வரலன்னு சொல்லியிருக்கேன். அதனால அப்படியான்னு கேட்டுட்டு வச்சிருக்காரு. இனிமே நாளைக்கு தான் வந்தாலும் வருவாரா இருக்கும்னு நினைக்கேன்.
ஆமா, எனக்கும் போன் பண்ணாரு. நான் தோட்டத்துல இருந்து அப்பதான் வேலையை முடிச்சுட்டு கிளம்புனேன் கடத்தருவுக்கு. அப்போ என்கிட்ட கேட்கும் போது நானும் எங்க வரலையே தெரியலையேன்ட்டேன்.
உங்களுக்கு அப்ப போட்டாரா போன்னு?
ஆமா, அவ்வளோ ஒரு போனா சுவிட்சாப்பா இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு போட்டாரு.
என்கிட்ட கேட்டுட்டு தான் அப்புறம் உங்களுக்கு போட்டிருப்பாருன்னு நினைக்கேன். நான் தான் இங்கே வரலன்னு சொல்லிட்டேன். அப்பயும் என்னைய நம்பாம தான் உமருக்கும் போட்டு கேட்டிருக்காரு. அப்பாக்கு நல்லா தெரியும் நாங்க இங்கே தான் வந்திருப்போன்னு. அதனாலதான் இங்கே போன் அடிச்சிருப்பாரா இருக்கும். ஆமா, வேற உங்க அம்மா இங்க இல்லைன்னா வேற எங்க போவா? அதனால அவரு எப்படியும் பாரு காலையிலே வந்து நிப்பாருங்க. ராணி, காலையிலே அவரு இங்க வந்தா கூட நான் இருக்கேன்லாம் சொல்லாத. நான் காலேஜுக்கு பிள்ளைகளெல்லாம் காலையிலே அனுப்பி விட்டுட்டு நான் என் பாட்டுக்கு தோட்டத்துக்கு வந்துடுறேன். அங்க தோட்டத்துல வேலை செஞ்சுட்டு அங்க இருக்கேன். அவரு இங்க வந்தாலும் நான் இருக்கேன்னு தெரியாம போட்டோம். அது எப்படி பிள்ளைகள் காலேஜ்ல போயினாலும் தேடிட மாட்டாராக்கும். பிள்ளைகள் காலேஜுக்கு வந்திருக்காள்வளா பாப்போன்னு. அதெல்லாம் காலேஜுக்கெல்லாம் போக மாட்டாரு. அங்க போய் பிள்ளைகள் பேரை சொல்லி எப்படி கேட்க வாங்க, எத்தனாவது படிக்க என்ன ஏதுன்னு ஒழுங்கா விவரம் தெரியாதா? அதனால அங்கெல்லாம் போய் நிற்க மாட்டாரு காலேஜ்ல. வந்தா இங்கதான் வருவாரு. நான் காலையில இதுவெல்லாம் அனுப்பி விட்டுட்டு நான் தோட்டத்துக்கு வந்துடுறேன். நான் நீ வேணா இங்க இருந்தேன்னா சாப்பாடு கீப்பாடு செஞ்சுட்டு அடப்பல்ல, வந்தேன்னா இங்க வரலன்னு சொல்லி அனுப்பிடு. சரி பாப்பா, அதெல்லாம் காலையில பாத்துக்கிடலாம். இப்ப சாப்பிடுங்க.
லட்சுமி, லட்சுமி, எம்மா சோனி, சந்தியா,
அட இது எங்க வீட்டுக்கார சத்தம்ல. ஐயா அப்ப வந்துட்டாரு போல இருக்கே. என்ன சொல்ற லட்சுமி, அவரா கூப்பிடியது? ஆமா நல்ல கவனி, பிள்ளைகளு பேரெல்லாம் சொல்லி கூப்பிடியாரு பேரு.
எம்மா சோனி.
ஐயா ஆமா, எப்படிங்க வந்தாரு இவரு? சரி நீங்க போய் சாப்பிடுங்க, நான் வெளியே போய் என்ன ஏதுன்னு போய் பாக்கேன்.
ஆமா ராணி, சீக்கிரம் போ, போய் என்ன ஏதுன்னு பேசி அனுப்பி விடு. நேரா உள்ள வந்துட போறாரு. சரி வந்தாலும் வேற எதுவும் பிரச்சனை ஆயிடக்கூடாது, அதுக்கு தான் சொல்றேன். ஏதாவது சொல்லி பேசி பாரு, என்னதான் சொல்றாருன்னு பாப்போம். இந்தா நானும் வாரேன்.
ஆ நீங்களும் கொஞ்சம் கையை கழுவிட்டு வாங்குங்க.
ஆ வாரேன் வாரேன், நீ போ முத.
ஆ சரி. எக்கா நாங்க இருக்கேன்னு சொல்லிடாத. ஆ வாங்கத்தான், என்னத்தான் இந்த நேரத்துல இங்க வந்திருக்கிய, வாங்க உட்காருங்க.
ஆ நான் வாரதெல்லாம் இருக்கட்டும்மா. என் பொண்டாட்டி பிள்ளைகள் இருந்தால் கொஞ்சம் வெளியே அனுப்பி விடுங்கம்மா, நான் கொஞ்சம் பேசணும்.
என்னத்தா நான் தான் வரலன்னு சொன்னேனே லட்சுமி பிள்ளைகள் யாருமே, நீங்க என்ன நம்பலையோ?
சும்மா சொல்லாதீங்க. நீங்கள் ஃபோனில் கேட்டதும் கோவத்தில் அவள் சொல்லாதுன்னு சொல்லியிருப்பா, அதனால நீங்கள் அப்படி சொல்லியிருப்பீங்களா இருக்கும். அவளை லட்சுமியை கொஞ்சம் வர சொல்லுங்களா, நான் அவகிட்ட பேசணும்.
அட என்னத்தா நீங்க வேற சொன்னதே சொல்லிக்கிட்டு இருக்கியே. ஆமா உங்க ரெண்டு பேருக்கும் அப்படி என்ன பிரச்சனை? எதுக்கு லட்சுமி வீட்டை விட்டு போனா? அவங்க வரலையே.
இங்க பாருங்க, அது புருஷன் பொண்டாட்டிக்குள்ள எங்களுக்குள்ள இருக்க பிரச்சனை. அதெல்லாம் எல்லார்ட்டையும் சொல்லிட்டு இருக்கணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை. முதல் என் பொண்டாட்டி பிள்ளைகளெல்லாம் வர சொல்லுங்க, நான் கூட்டிட்டு போறேன் என் வீட்டுக்கு.
என்ன நீங்க என்ன பிரச்சனை என்ன ஏதுன்னு சொல்லாம பொண்டாட்டியை போய் அனுப்பி விடு அனுப்பி விடுங்கிய? அவ்வளவு அக்கறை இருந்தானா பொண்டாட்டி பிள்ளைல ஒழுங்கா பாக்கணும்னு அக்கறை இருந்தானா ஒழுங்கா குடிக்காம கொள்ளாம இருக்க வேண்டியது தானே நீங்க.
ராணி ராணி, அவசரப்பட்டு எதுவும் வார்த்தையை விட்டுறாத, இரு நான் பேசிக்கிறேன் சகல கிட்ட.
பாருங்கங்க எவ்வளவு அதிகாரமா பேசிட்டு இருக்காருன்னு.
வாங்க, என் பொண்டாட்டியை வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு என் பொண்டாட்டி இங்க வரலன்னு சொல்லி ரெண்டு பேரும் நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கீங்களோ?
என்ன நாடகம் ஆடுனாவ?
இரு இரு ராணி, நான் பேசிக்கிட்டுறேங்கம்ல. சகல வாங்க வாங்க, வந்து உட்காருங்க முத. எதா இருந்தாலும் உட்கார்ந்து பேசிக்கிடலாம்.
என்னத்தை உட்கார்ந்து பேசுறது? நான் உங்ககிட்ட உட்கார்ந்து பேசி உறவு கொண்டாடிக்கிட்டு இருக்கேன், நான் இங்க வரல. என் பொண்டாட்டி பிள்ளைகளை கூப்பிடுங்க, நான் போறேன். நான் அவியல் வேலை கூட்டிட்டு போலான்னு தான் நான் வந்தேங்க.
இங்க பாருங்க, எதுவா இருந்தாலும் உட்கார்ந்து பொறுமையா பேசி பிரச்சனையை தீர்த்தோம்னு வைங்களா, எல்லா பிரச்சனையும் தீந்துரும். எல்லாத்துக்கும் உடனே இப்படி கோவப்பட்டா எப்படி? இப்படி ஆளாளுக்கு கோவப்பட்டுக்கிட்டு இருந்தா பிரச்சனை தீருமா சொல்லுங்க? முத வந்து உட்காருங்க சகல. போ லட்சுமி, சகலைக்கு கொஞ்சம் தண்ணி கொண்டு வா குடிக்க.
இருங்க எடுத்துட்டு வரேன்.
வாங்க சகல, கோவப்படாதீங்க, வாங்க முத வந்து உட்காருங்க. சகல, அப்படி என்னதான் பிரச்சனை? எதுக்கு கோச்சிட்டு வந்தாங்க மைனி?
எப்பயும் போலதான் சகல, கொஞ்சோள குடிச்சிட்டேன். குடிச்சிட்டு நான் உளுந்து கிடந்துட்டேனா ரோட்டில். அதனால கிளாச்சிக்கிட்டு இவ பிள்ளைகளெல்லாம் கூட்டுக்கிட்டு இனிமே நான் என் கூட இவ கூட வாழ மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு இங்கே கிளாச்சிக்கிட்டு வந்திருக்கா. அதான் பேசி சமாதானப்படுத்தி வீட்டுக்கு கூட்டு போலான்னு வந்தேன்.
எல்லாத்துக்கும் ஒரே சண்டை. எங்க அக்கா வீட்டுக்கு போகக்கூடாது, வரக்கூடாது, பேசக்கூடாதுன்னு சும்மா எல்லாத்துக்கும் காரணம் கண்டு சண்டை போட்டுக்கிட்டு இருந்தா என்ன பண்றது சொல்லுங்க. ஒரு மனுஷனுக்கு நிம்மதி வேண்டாமா? கொஞ்சம் ஆறுதலா இருக்கட்டுமேனு கொஞ்சோட குடிச்சேன். அது தப்புன்னு இவ இப்படி நிக்கா.
அது கொஞ்சோட குடிக்கமா அந்தால தெளிவா எந்திரிச்சு வீட்டுக்கு வந்தமான்ல இருக்கணும். நீங்க ஏன் ரோட்ல விழுந்து கிடந்தியே?
அது ஏதோ கொஞ்சம் தலைக்கு ஏறி போச்சு, கொஞ்சம் நிறைய குடிச்சு விட்டேன். அதனால நான் விழுந்துட்டேன். என்ன பண்றது, எல்லாம் மனக்கவலை தான்.
என்னக்கா என்னாச்சு? அவரு தானே அது? ஆமா, உன் வீட்டுக்காரன் தான். ஆ, கொஞ்சம் கோபமா தான் இருக்காரு. நாங்க எப்படியாவது பேசி சமாதானப்படுத்த முடியுமான்னு பார்க்கோம். ஐயையே, கோபமா இருக்காருன்னா என்ன நீ சமாதானப்படுத்துவியே? சரி இரு, நான் போய் பார்க்கேன். இந்த தண்ணி கேட்டாரு என் வீட்டுக்காரு, கொண்டு போய் கொடுக்கேன். ஆ சரி போ போ. என்ன பிள்ளைகளா, உங்க அப்பா இப்படி ராத்திரியோட ராத்திரியா வந்திருக்காரு? எல்லாம் நம்மள கூட்டிட்டு போவையா தான் இருக்கும். அது எப்படி திடீர்னு இவ்வளோ பாசம் வந்துச்சு இப்பயே கூட்டிட்டு போனோன்னு?
ஆமாம், நான் கூட விடிஞ்சு தான் வருவாரா இருக்கும்னு பார்த்தேன். இப்போ ராத்திரியே வந்திருக்காரே.
எங்கேயுமே நிம்மதியா இருக்கக்கூடாதுன்னு நினைச்சிருப்பாரா இருக்கும். இவ்வளோ எப்படி நிம்மதியா இருக்கலாம்னு சொல்லி தொல்லை பண்ண வந்திருப்பாரு.